நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரிராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுடைய ராசியில ஜென்ம சனியாக சனி பகவான் வரக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் கூட கிடைக்கக்கூடிய உங்க கைக்கு வரக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு வேலை. அந்த வேலையை சரியாக செய்து முடித்தால் பையில் வந்து பணம் நிறையும். பெரும் தனவசி யோகத்தை பெற போறீங்க. காரணம், எந்த வருடமும் இல்லாத அளவிற்கு இந்த வருடத்தில் சுக்கிர பகவான் உச்சமடைய போகிறார் சனியோடு இணைந்து. March முதல் May மாதம் வரை இந்த சனி சுக்கிரனுடைய சேர்க்கை, அதனால் உருவாக போகும் mahalaxmi yogam உங்களுக்கு என்ன நடக்கும், என்ன கிடைக்கும், இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேல நம்ம சேனல்ல மீன ராசியில பிறந்த உங்களுக்கு sani peyarchi palan ஏற்கனவே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, meena rasi ராசிநாதன் குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூன்றாம் இடான ரிஷபராசியில இருக்கிறாரு. அவர் கரெக்டா May மாசம் பயிற்சி அடைஞ்சு நான்காம் வீடான மிதுனத்துக்கு போயிடுவார். ஸோ நான்காம் வீடுன்றது அர்த்தாஷ்டம குருவாக அவர் இருக்க போகிறார். சரிங்களா? உங்களுடைய ராசிநாதன் உங்களோட ராசியில ஏற்கனவே ராகு பகவான் வந்திருக்கிறாரு. March இருபத்தி ஒன்பதில் சனி பகவான் பெயர்ச்சி அடைஞ்சு உங்களுடைய ராசிக்கு தான் வரப்போறார், மீன ராசிக்கு. ஆல்ரெடி உங்க ராசியில sukra ucham நிலையில் இருக்கிறார். இந்த வருஷம் சுக்கிரவான் அந்த உச்சத்தில இருந்து வக்ரமும் அடைகிறார். March இரண்டாம் தேதி வக்ரம் அடைகிறாரு, ஏப்ரல் பதிமூணாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அதனாலேயே எப்போதுமே இல்லாத அளவிற்கு மீன ராசியில இந்த வருஷம் ரொம்ப நாள் இருக்க போறாரு சுக்கிர பகவான் உச்ச நிலையில். அதனால March முதல் May மாதம் முடியும் வரை இந்த sukra உச்ச நிலையில் இருக்க போறாரு. கூட சனி பகவான் இணைந்திருக்கிறார். சனி பகவான் அசுர தலைவன் என்று சொல்வார்கள். அசுரர்களுக்கு குரு யாரு அப்படின்னா அது குரு பகவான். இந்த சனி sukra சேர்க்கை ஜோதிட ரீதியாக ஒரு ஜாதகத்துல சேர்ந்தாலே அவங்களுக்கு mahalaxmi yogam இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனுடைய அமைப்பில் இந்த வருடம் சனி sukra சேர்க்கை, அதுவும் sukra உச்சமாக இருக்கிறார். ஸோ அதுவும் ரொம்ப நாள் இருக்கிறாரு, மார்ச்ல இருந்து May மாசம் வரைக்கும் இருக்கிறார். ஸோ அப்போ பலன் எப்படி இருக்கும், என்ன விதமான யோகங்கள் கிடைக்கும், தன விருத்தி கண்டிப்பா நிறைய பேத்துக்கு நடக்கும். அதுல மீனராசியான உங்களுக்கு எந்த வழியில் எப்படி வந்து சேரும், இதுல முதல்ல நம்ம கவனிக்க வேண்டியது ஏழரை சனி, ஜென்ம சனி. சரிங்களா? அதுல ரொம்ப ரொம்ப நம்ம நோட் பண்ணி பார்க்கணும். கூட ராகு வேற இருக்கிறார். புதிய வாய்ப்புகள், புதிய அறிமுகங்கள், புதிய தொடர்புகள், புதிய வேலை வாய்ப்புகள் என அமையும்.
கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க கற்றுக்கொண்ட கலை உங்களுக்கு உண்டான வாய்ப்பை கொடுக்கும். அந்த வாய்ப்பு ஒரு முறை தான் கிடைக்கும், சரியா நீங்க பயன்படுத்திக்கங்க. தொழில் ரீதியான புதிய லாபம் கிடைக்கிறதுக்கு புதிய நபர்கள் அறிமுகம் ஆவார்கள். புதிய ஒரு கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் கிடைக்கும். கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை தள்ளி போட்டு கொஞ்சம் சுறுசுறுப்போடு இயங்கினா இந்த May மாதத்துக்குள்ள பெரிய அளவு ஒரு பணத்தை, பெரிய அளவு ஒரு லாபத்தை உங்களால பார்க்க முடியும். மேலும் பிரியாத பங்கு, ஷேரு, பணம் பிரிந்து உங்க கைக்கு வரக்கூடும். மறைமுகமான வேலை தொழிலால் பண லாபங்கள் கிடைக்கும். கொஞ்சம் ரிஸ்க் தான், ஆனா பணம் கண்டிப்பா கிடைக்கும். கமிஷன் அடிப்படையில ஒரு ரியல் எஸ்டேட் வியாபாரம் இல்லை மற்ற ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட பொருட்கள் கைமாத்தி விடக்கூடிய பொருள் வியாபாரம் இதெல்லாம் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுல நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஜவுளித்துறை, பொதுப்பணித்துறை, சுகாதாரத்துறை, இந்த துறையிலெல்லாம் நீங்க தலையிட்டா அதுல நல்ல ஒரு லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ராகு சனி சேர்க்கை, அதனால இம்போர்ட் எக்ஸ்போர்ட் business நல்லபடியா உங்களுக்கு நடக்கும், அதுலேயும் லாபங்கள் கிடைக்கும். சொத்து பிரிவு பாகப்பிரிவு சுமூகமாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. உறவுகளை விட வரவுகள் முக்கியம் என்று வாழக்கூடிய மனிதர்களோடு நம்ம சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்களும் அதுக்கு விதிவிலக்கல்ல, தெளிவா புரிஞ்சுங்க. ஸோ அதனால காற்றுள்ள போது துற்றிக்கொள். அப்போ இந்த காலம் சாதகமா இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை நீங்க தக்க வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. அது தெளிவா புரிஞ்சு இந்த சொத்து பாகப்பிரிவு பிரச்சனை எல்லாம் ஏற்படும், அது உங்களுக்கு சுமூகமா முடியும். சரிங்களா? மேலும் வாழ்க்கை துணை வழியில் நல்லது நடக்கும். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும், திருமண யோகங்கள் வந்துவிட்டது. மேலும் புதிய நபர்கள், புதிய பழக்க வழக்கங்கள் அறிமுகமாகும், அதுல எந்த விதமான தடையும் இல்லை. இதுல கூடுதல் பொறுப்பு கிடைக்கும். இப்ப திருமணமாகும் அல்லது சொந்த வீடை கட்டுவீங்க, இல்லை வாங்குவீங்க, புதிய ஒரு தொழிலில் நீங்க முதலாளி ஆவீங்க, முக்கியமான கம்பெனிக்கு முக்கியமான தலைவராக, நிறுவனராக நீங்க தான் பொறுப்பாளராக மாறுவீங்க. ஸோ அதுக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. அதே போல் புதிய இடமாற்றம், உங்களுக்கு ஒரு சம்பள உயர்வு, ப்ரொமோஷனோட ஒரு இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. அதே போல படிக்கின்ற மாணவர்களுக்கு அந்த படிக்கும் போதே பார்ட் டைம்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கும். இல்லத்தரசிகளுக்கு, பெண்களுக்கு குறிப்பா, ஸோ இல்லத்தரசிகள் மட்டும் இல்லை, பெண்களுக்கே. ஸோ இந்த வருடத்தில் வாழ்க்கை துணையால் ஏற்பட்ட சங்கடம் சச்சரவு நீங்கி நீங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த love, கேரிங், அந்யோன்யம் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கணவனிடமிருந்து உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஸோ மேலும் அம்மா வழி உறவுகள், மாமியார் வீட்டு வழி பிரச்சனைகள் நீங்கும் பெண்களுக்கு. ஸோ சனி, ராகு, சுக்கிரன் இந்த மூன்று கிரக சேர்க்கை, இதுல சனி சுக்கிரன் சேர்க்கை உங்களுக்கு சுமைகளை கொடுத்தாலும் சுகங்களை கொடுக்கும், கையில வேலையை கொடுக்கும், புதியதொரு தொழிலை கொடுக்கும். ஆனா அதனால உங்களுடைய பையில பணம் நிறைவது உறுதி, அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? ஸோ இதுல டூ வீலர் வண்டி வாகனம், பயணங்கள், திடீர் பிரயாணம், திடீர்னு வெளிநாடு யோகம், இந்த மாதிரி ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ பயணத்தால் உங்களுடைய தூக்கம் தொலைந்து போவதற்கு வாய்ப்புண்டு. ஆனால் அது பயனுள்ள பலனுள்ள பயணமாக இருக்கும். அதனால பணம், பொருள், நிம்மதி கிடைக்கும். ஒரு மிகப்பெரிய பிரச்சனை உங்களுடைய வாழ்க்கையில தீர்ந்து போகும்.
சரிங்களா? ஸோ அதனால நீங்க கவலைப்படாம இருக்கலாம். ஸோ அந்த விதத்துல ராகு சனி சுக்கிரன் இந்த மூன்று கிரக சேர்க்கை, அதுல சனி சுக்கிரன் சேர்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய நல்லதை சுகத்தை கொடுக்கும், அதுதான் சந்தேகம் இல்லை. திருமண தடையை நீக்கி திருமணத்தை கொடுக்கும்போது குழந்தை பாக்கியத்தையும் விரைவில் கொடுக்கக்கூடிய அமைப்பை தான் இது ஏற்படுத்தி கொடுக்குது. தாம்பத்திய வாழ்க்கையில் இருந்தக்கூடிய பிரச்சனைகள் சீராகும், சரியாகும். சரிங்களா? ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்கள் ராசியில ஒன்றாம் வீட்டிலேயே சனி சுக்கிரன் சேர்க்கை. சரிங்களா? அதனால கவலைப்படாம இருக்கலாம். கையில வேலை பையில பணம் கண்டிப்பா கொடுக்கும் இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை. இந்த வருடத்துல ஒரே ஒரு வாய்ப்பு, இந்த ஜென்ம சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் May மாதத்திற்குள் ஒரு பணம் காசுன்றது ஓரளவுக்கு உங்களால வசூல் பண்ணிக்க முடியும், செட்டில் பண்ணிக்க முடியும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டம் முழுமையான ஜென்மசனி காலகட்டங்கள். ஸோ இந்த வருடத்துல சுக்கிரன் உச்ச நிலையில சனியோடு சேர்க்கை இது மட்டுமே. ஸோ கிடைக்கக்கூடிய அந்த ஒரே வாய்ப்பை சரியா நீங்க பயன்படுத்திக்கிங்க, விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. திருமணம் முதல் வேலை தொழில் வரை எதை எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு திருப்தி, சுகமும் நிம்மதியும் லாபமும் கிடைக்கும். ஸோ வாய்ப்பை பயன்படுத்திங்க, விட்டுற வேண்டாம். மேலும் இந்த நேரத்துல மீனராசிக்காரங்க ஆதிசேஷன் மேல் படுத்திருக்கக்கூடிய ரங்கநாதருடைய வழிபாடு, அதுவே லட்சுமி சமேதமாக இருக்கக்கூடிய அந்த ரங்கநாதருடைய வழிபாடு, ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதர் தரிசனம் பண்ணுவது, அது ரங்கநாதர் கோயில் எங்க இருந்தாலும் சரி அங்க போய் வழிபாடு பண்றது, குறிப்பா சனிக்கிழமை அன்றைக்கு பண்றது உங்களுக்கு இன்னும் இரட்டிப்பு மடங்கு பண சம்பாத்தியத்தை அதற்கான வாய்ப்பை அள்ளி கொடுக்கும். அரசியல், சினிமா, தொழில் போன்ற பல விதத்தில் வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த நேரத்துல சரி தவறு அதை விட முக்கியமா இரக்கம், கருணை, பாவம், புண்ணியம். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் மனதில் கருத்தில் கொண்டு அந்த பணத்தை சம்பாதிப்பதற்கு அல்லது உங்களுடைய வாழ்க்கையை சரி பண்ணுவதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ உங்களுடைய எதிரிகளாகட்டும், துரோகிகளாகட்டும், உறவுகளாகட்டும், அவங்க மனசுல இரக்கம் கருணை உதிக்கும். ஸோ இந்த ஒரு காரணத்தால் அந்த ஒரு வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? பயன்படுத்தி வாழ்க்கை மாத்திக்கிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. குணம் மாறுவார்கள், மனம் மாறுவார்கள். சரிங்களா? ஸோ எதிரிகளும் துரோகிகளும் மனம் மாறினா உங்களுடைய வாழ்க்கையை நீங்க சரி பண்ணிக்க முடியும், பண்ணிக்கிங்க, விட்டுற வேண்டாம். சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.